வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி உலக தந்தையர் தினம் கொண்டாடப்படுது. அன்னையர் தினம் போல தந்தையர் தினம் எங்கேயுமே கொண்டாடப்படுறதில்லை. ஆனால் தங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் தங்களுடைய குடும்பங்களுக்காகவும் தங்கள் உடல் உயிர் ஆன்மா எல்லாத்தையுமே ஒப்படைச்சு அதிக வலியோடையும் அதிக வலிமையோடையும் போராடுவது தந்தையர்கள் தான். அவருடைய எல்லா வலிகளையும் தெரிஞ்சும் பிள்ளைகளாகி நாங்கள் அவர்களை கொண்டாட தவறி இருக்கிறோம். அம்மாவுக்கு கொடுக்குற அன்பும் மரியாதையும் அளவுக்கு அப்பாக்கள் மீது கொடுக்கப்படுறதில்லை. ஆனால் அதெல்லாம் மனசோரமாக இருக்கும், வெளிப்படுத்துறதில்லை. அவர்களும் எதையுமே எதிர்பார்க்காமல் தங்களுடைய குடும்பத்தையும் தங்களுடைய பிள்ளைகளையும் பார்க்கிறதே தங்கள் வாழ்க்கையின் ஒரே கடனாக நினைச்சு தங்களுடைய மொத்த வாழ்க்கையையும் ஒப்படைச்சிட்டு போனாங்க. அப்படி பல தந்தையர்கள் தங்களுடைய குடும்பத்துக்காகவும் தங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் வாழ்ந்தாக்கள் இருக்கு. அப்படியான ஒரு தந்தையை பற்றி தான் நான் இந்த கதையில உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி அந்த தந்தையும் ஒரு போராளி, பழைய போராளி. ஆனரவிலேயோ கிளிநொச்சியிலேயோ பரந்தன்லேயோ நடந்த சண்டை ஒன்றில் அவற்றை கால் துண்டாடப்பட்டிருக்கு. எனவே அப்ப இருந்த போராளிகளின் மருத்துவ சிகிச்சைகளின்படி அவருடைய ஒரு கால் துண்டிக்கப்பட்டது. எனவே ஒரு கால் கட்டையாகவும் ஒரு கால் நீளமாகவும் இயல்பானதாகவும் இருந்திருக்கு. எங்களுக்கு தெரியும், அந்த நேரம் மண்ணுக்குள்ள வாழ்ந்த எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். பல போராளிகள் ரெண்டு மூணு பாட்டாவை ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சு தச்சு போட்டிருக்கு. சின்ன நேரத்தில் சின்ன வயசுல ஏன் இப்படி செய்யணும், ஏன் இப்படி போட்டிருக்கணும் எல்லாம் தெரியாது. ஆனால் காலம் போக போக தான் கதைகளை கேள்விப்பட, அதாவது சண்டையில் தங்களுடைய கால்களை இழந்தாக்கள் கால் ஒன்று கட்டையாக போன பிறகு அதுக்கு உயரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அப்படி செருப்பை மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றை வச்சு தச்சு போட்டிருக்கிறார். ஆனால் இப்போ அப்படி போட வேண்டிய தேவையில்லை, இப்போ அதுக்கேற்ற மாதிரி பாட்டா வருது. ஆனால் அந்த நேரம் அப்படித்தான் செய்து நாங்கள் பார்த்திருக்கோம். இவரும் அப்படித்தான் அப்படி ஒரு செருப்பை தான் அணிந்து கொண்டு கடைசி வரைக்கும் களத்தில் இருந்த ஒருவர். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த செருப்பும் அவரால் போட முடியாமல் போயிட்டுது. எனவே செருப்பையும் கழட்டி எறிஞ்சிட்டு தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளையும், ஒரு பிள்ளைக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டரை வயசு இருக்கு, மற்றவருக்கு வந்து ஆறு மாதம் வயதோ, விவரம் அறியாத தன்னுடைய தந்தை முகம் அறியாத பாலகன், எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அவர் வட்டுவால் பாலத்தின் ஊடாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்கு வருகிறார். வட்டுவால் பாலத்தில் ரெண்டு பக்கமும் சத்த ஆறு ஓடிக்கொண்டிருக்கு. அந்த ரத்த ஆற்றின் மேலே புற்றுயிராயும் குலை உயிராயும் செத்தவர்களும் சாகாதவர்களுமாக மிதந்து கொண்டிருக்கின்றனர். எல்லாவற்றையும் பார்த்து இந்த மக்களுக்காகவும் இந்த ரத்தம் தோய்ந்த மண்ணுக்காகவும் ஒப்படைத்த தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே தூக்கி கொண்டு இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்கு வர்றார். அவர் வந்த உடனேயே விளங்கிட்டு ஒரு நாள் இயக்கத்தில் இருந்திருந்தாலும் அவர்கள் கட்டாயம் புனர்வாழ்வு அளித்த பிறகுதான் குடும்பத்தோடு சேர்றதுக்கு விடுவினம் என்றது அவருக்கு தெரியும். எனவே அவர் ஒரு மூத்த போராளி என்ற வகையால் அவர் கட்டாயம் இராணுவத்திடம் போகணும், சரணடைய வேணும்.
விஷயத்தை விளங்கி கொண்டு அவர் தன் குடும்பத்தையாவது காப்பாற்ற வேணும் என்று நினைக்கிறார். எனவே அவரிடத்துல ஒரு வடலி அடியில் தன் குடும்பத்தை இருத்திட்டு முதல் வேலையாக தன் மனைவி கழுத்தில் அணிஞ்சிருந்த தாலியை கழட்டி அந்த வடலி மட்ட ஓலைக்குள்ளே வைக்கிறார். வச்சுட்டு சொல்கிறார், சண்டையெல்லாம் முடிஞ்ச பிறகு நீ வந்து இந்த தாலியை எடுத்துக்கொண்டு போ கண்டுட்டு குழந்தையையும், அதாவது அந்த ஆறு மாத குழந்தை ஆண்மகனை மனைவிட்ட கொடுக்குறார். இதுதான் அவர்களுக்கு இடையில் நடந்த கடைசி சம்பாஷணை. ஏன் அந்த தாலியை கழட்டி கொடுக்குறாருன்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும், இப்போ தாலியிலெல்லாம் நாங்கள் அந்த நாணயம் காசு என்ற ஒரு விஷயம் இருக்குது, அதில் வெள்ளைக்காரத்தை அடிமைச்சாசனத்தை தாங்கி கொண்டிருக்கு. ஆனால் இயக்கத்தின் காலத்தில் இயக்க போராளிகள் கட்டின தாலியில் அது இருக்காது, புலி சின்னம் தான். எனவே அந்த புலி சின்னத்தை வச்சு அந்த தாயையும் கைது செய்யலாம் என்ற பயத்தில் அந்த தாலியை கழட்டி வடலி மட்டைக்குள்ளே ஒளிச்சு வைக்கிறார். வச்சுட்டு பிள்ளையையும் கொடுத்துட்டு அவர் விசாரணை நடக்கிற பக்கமாக போகிறார். இதே சாதாரண மக்களை கொண்டு போகிற பக்கமாக குடும்பத்தோட அந்த மனைவி போகிறார். போய் கொஞ்ச நேரத்தில் அவரை அவ பிள்ளைகளையும் தூக்கி கொண்டு தேடுறா, காண கிடைக்கல. கடைசியாக பார்த்தா ஒரு சிவப்பு நிற பஸ்ஸில் கடைசி சீட்டில் அவர் இருக்கிறார். அவர் அந்த நேரத்தில் ஜன்னலுக்கு வெளியால் எதையோ பார்த்து கொண்டிருக்கிறார். பீப்புள் பேங்க் அந்த நேரம் பரிசாக கொடுத்த தொப்பியை அணிஞ்சிருக்கிறார். இவ்வளவு மட்டும்தான் அவ பார்த்தது. கூப்பிட்றா கூப்பிட்றா அவருக்கு கேட்க இல்லை, பஸ் அப்படியே போயிட்டு. அதுக்கு பிறகு அவாவும் அந்த பிள்ளைகளும் அந்த தந்தையை சந்திக்கவே இல்லை. இவாவும் பிள்ளைகளோட நல்ல நிலையத்துக்கு வந்து பல இடங்களில் அவ தேடுறா, முறைப்பாடு செய்கிறா, ஆனால் கிடைக்கல. அவரோட இருந்த ஒரு போராளி நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த குடும்பத்தை சந்திக்கிறார். சந்தித்து அவருடைய நிலைமையை சொல்கிறார். அதாவது இவை ஒரே ஒரு நாள் கொண்டு போகும்போது அவர் சந்தித்ததாகவும், சந்திக்கும் போது தன்னுடைய குடும்பத்தை கொடுக்க சொல்லி ஒரு ஷர்ட்டையும் ஒரு ஜீன்ஸையும் கொடுத்துட்டு போகிறார். புனர்வாழ்வுக்கு பிறகு வந்த அந்த போராளி, ஒரு முன்னாள் போராளி, அந்த தந்தையினுடைய ஞாபகார்த்த பொருட்களான அவருடைய ஜீன்ஸையும் ஷர்ட்டையும் இந்த அம்மாவிடமும் பிள்ளைகளிடமும் கொடுக்குறார். அதுக்கு பிறகு அவர்கள் எங்கேயுமே அவரை சந்திக்க இல்லை, அந்த தந்தையையும் சந்திக்க இல்லை. அந்த தந்தையின் நினைவாக அவர்கள் இன்றைக்கும் வீட்டில் அந்த ஜீன்ஸையும் அந்த ஷர்ட்டையும் அப்படியே துவச்சி துவச்சி மடித்து அயன் பண்ணி பெட்டிக்குள்ளே வச்சிருக்கு. அவர்களை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு நினைவு பொக்கிஷம்.
அவர்களின் வாழ்க்கையை இப்பவும் உயிர்ப்போட வச்சிருக்கிற ஓர் நினைவு பேழை. அந்த மகன் இன்றைக்கு வளர்ந்துட்டார், இளைஞனாகிட்டார். அவருக்கு தந்தை மீது அதிகம் கோபம் இருக்கு. ஏனென்றால் தங்களோட அம்மாவையும் தங்களையும் இப்படி அந்தரத்தில் விட்டுட்டு போனது, தங்களோட அம்மாவுக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தது என்றெல்லாம் பல கோபங்கள் அந்த மகனுக்கு இருக்கு. ஆனால் அந்த கோபத்தை தாண்டி அன்பும் பாசமும் வலியோடு கலந்த ஒரு உணர்வும் அந்த மகனுக்கு இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். அவர் படிப்பை இடையில விட்டுட்டார் தான். ஆனால் கிழமையில ஒரு நாளுக்காவது தந்தையினுடைய அந்த ஷர்ட்டையும் ஜீன்ஸையும் அணிஞ்சு பார்க்கிறார். இத்தனைக்கும் அந்த குழந்தைக்கு இப்போ அந்த இளைஞனுக்கு தந்தையினுடைய முகம் கூட தெரியாது. தாய் சொன்ன தந்தை பற்றிய நினைவுகள் இருந்து அப்பா என்றால் இப்படித்தான் இருப்பார் என்ற ஒரு வரைபடத்தை தன் மனசோட சுமக்கு. இப்படி எங்களோட மண்ணில் தங்களோட மொத்த வாழ்க்கையையும் இந்த இனத்துக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் ஒப்படைத்த பல ஆயிரம் தந்தையர்கள் இருந்திருக்கிறார். அதுல பல நூறு தந்தையர்களை நான் இந்த கதையில சொன்னது போல அந்த கதையில வாழ்ற அந்த குழந்தையை போல இளைஞனை போல பிள்ளைகள் தேடிக்கொண்டிருக்கிறார். அவை எல்லாமே காணாமலாக்கப்பட்டு விட்டது. ஆனா அந்த தந்தையர்கள் பற்றிய நினைவும் வலியும் அந்த பிள்ளைகளுக்கு அப்படியே தான் இருக்கு. இன்றைக்கும் எத்தனையோ பிள்ளைகளுக்கு தங்களுடைய தந்தையாரின் முகம் தெரியாது. அம்மாக்களும் அம்மம்மாக்களும் சொன்ன தந்தை பற்றிய நினைவுகளில் இருந்து தம் மனதில் வரைந்த அந்த ஒளிப்படங்களில் தான் தந்தையர்கள் முகத்தை பார்த்துக் கொள்கிறார். அந்த நினைவோடு தான் வாழ்கிறார். எனவே இந்த தந்தையர் தினம் என்பது வெறுமனே எல்லாருக்குமான ஒரு தந்தையர் தினமாக ஈழத்தமிழினத்துக்கு இருக்காது. இந்த தந்தையர் தினத்தில் பல வலிகள் உண்டு, பல காயங்கள் உண்டு. இன்னமும் போரில் தொலைந்த, போரில் தொலைக்கப்பட்ட, போரில் காணாமலாக்கப்பட்ட தம் தந்தையர்களை தேடிக்கொண்டிருக்கிற பல்லாயிரம் குழந்தைகள் இன்றைக்கும் எங்களோட மண்ணில் இருக்கணும். அவர்களுக்கு அப்பாக்கள் என்பதும் அப்பாக்களின் வரவு என்பதும் பெரும் கனவாகவே இருக்கு.